அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் நவகிரக நாயகர்கள் துடிகள் போற்றி. ஓம் நவகிரக தேவர்கள் துடிகள் போற்றி. ஓம் நவகிரக நாயகர்கள் துடிகள் போற்றி. ஓம் நவகிரக தேவர்கள் துடிகள் போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவான் துடிகள் போற்றி. ஓம் சந்திர பகவான் துடிகள் போற்றி. ஓம் அங்காரக பகவான் துடிகள் போற்றி. ஓம் புத பகவான் திருடிகள் போற்றி. ஓம் குரு பகவான் திருடிகள் போற்றி. ஓம் சுக்கிர பகவான் திருடிகள் போற்றி. ஓம் சனி பகவான் திருடிகள் போற்றி. ஓம் ராகு பகவான் திருடிகள் போற்றி. ஓம் கேது பகவான் திருடிகள் போற்றி. ஓம் நவகிரக நாயகர்கள் துடிகள் போற்றி. ஓம் மிக விரைவில் இந்த ஆலய திருப்பணி நடக்கணும். உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இன்றைய நவகிரக தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கின்றோம்.
சூரியனை திரும்பமா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே
பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத்.
ஓம் பத்மத்வஜாய
வித்மஹே ஹேமரூபாய தீமஹி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி
தன்னோ பௌம பிரச்சோதயாத்.
ஓம் வீரத்வஜாய வித்மஹே வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
காகத்வஜாய
ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் நவகிரக நாயகர் துடிகள் போற்றி. ஓம் நவகிரக தேவ துடிகள் போற்றி. ஓம் நவகிரக நாயகர் துடிகள் போற்றி. ஓம் நவகிரக தேவ துடிகள் போற்றி. ஓம் நவகிரக நாயகர் துடிகள் போற்றி. செவ்வாயம்.
அஸ்வத்வஜாய வித்மஹே கிருமிஹஸ்தாய
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்து உரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரசோதயாத்.
நீங்கள் நேற்றுங்கம்மா அம்மா.
சிவா.
மஞ்சள் மாமா ஏத்துங்க.
சிவா.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, எல்லா உயிரின் புற்று வாழ்க, எல்லா உயிரின் புற்று வாழ்க வாழ்கவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் நவகிரக நாயகர்கள் துடிகள் போற்றி, ஓம் நவகிரக தேவர் துடிகள் போற்றி போற்றி. கோளறு பதியம் படிக்கலாம். திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி வங்கண் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்படாமை இவை மார்பிலங்க எருதேறி வேலையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடாறும் உடனாய நாட்களவைதாம். அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலய தூதி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதியுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் சலம் நதியுறு கொன்றை மாலை முடிமேல் அணிந்தன் உளமே அதனால் பொதியுறு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கண்டன் எந்தை மடவாள்தனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்த மே புகுந்த அதனால் விஞ்சின அவுணரோடு முருமிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வாளரி அதலதாடை வரி கோவணத்தர் மடவாள்தனோடு உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி உருவையோடு கொலையானை கேனல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முளைநன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாத மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல் படவிரி செய்தன்று விடை மேலிருந்து மடவாழ்தனோடு உடனாய் நான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் சூழ் இலங்கை அரையன் தன்னோடு இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் தலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் பலமிசையோனும் மாலும் மறையோடு தேவர் காலமான பலவும் அலைகடல் மேறு நல்ல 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 அடியாரவர்க்கு மிகவே. கொத்தரர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் நத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் புத்தரோடு அமணி வாதி அழிவிக்கும் அன்னது சீறு செம்மை கிழமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்கொளாலை சென்னல் திருநி வள செம்பொன் எங்கும் திகழ நான் முகன் ஆதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. ஆணை நமதே அரசாழ்வர் ஆணை நமதே. தில்லையம்பலம் பொன்னம்பலம்.
ஆ.
டைம் ஆச்சு.